ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வேலை நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெல் விதைக்கிற வேலை தான். இந்த வேலை விடிய காலம் 4 மணிலேருந்து நடந்துட்டு இருக்கு. என் புருஷர் தான் விதைச்சிட்டு இருக்காரு. 2 கொப்பரை விதைச்சாச்சு. அங்கே கொட்டியிருக்கோம் பாருங்க. அடுத்தது காட்டிக்கோமா, அப்படியே பாஸ் பண்ணிட்டு திரும்ப மூணாவது கொப்பரை இப்போ வெந்துட்டு இருக்கு. ஆவி வந்துச்சு நெல். இப்போ அள்ள போகிறோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா 7 மணி. கண்ணு சிரிக்கிறாங்க. 9 மணின்னு எடுத்துட்டோமா? இது நாட்டு சாக்கு தான் போடணும். நாட்டு சாக்கு இல்லை சணல் சாக்கு, அதனால இந்த சாக்கு போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் ஆவி தான் அடிக்குது, அனலாக தான் இருக்கும், சூடாக தான் இருக்கும். அள்ளிக்க வேண்டியதான். அள்ளிட்டோமா? ஆவி அடிக்குது. இந்த நெல் வெந்த உடனே நல்லா ஒரு வாசனை வரும். ஒரு ஆவி ரெண்டு ஆவின்னு இதுக்கு ஒரு பதம் இருக்குது. அதெல்லாம் இவங்க தான் பார்ப்பாங்க. நான் இந்த எடுபுடி வேலை செய்யறதோட சரி, அடுப்பு எரி விடுறது, நெல் அள்ளுறது, இந்த வேலையோட சரி. இந்த பதம் பார்க்கறது எனக்கு தெரியாது. அப்படியே அள்ளி அழகா இங்கே கொட்டி விட்டுடணும். இது கொஞ்சம் சூடுலாம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் ஆவாட்டுறதுன்னு சொல்லுவாங்க, நெல் ஆவாட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஆவி அடிக்கும். அந்த கொஞ்சம் நம்ம கவனமாக தான் செஞ்சுக்கணும். அந்த கொஞ்சம் தான் சுடும், கையொருக்கிற சூடு இருக்கும், அந்த அளவுக்கு சுடாது. இந்த பதம் வந்த உடனே டக்கு டக்குன்னு அள்ளிடணுமா, இல்லைன்னா அடியில் இருக்கிற நெல் வந்து அழிஞ்சிரும், அரிசி வந்து பதம் வராது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி இங்கே கொட்டி விட்டா அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு 10 மணியாட்டம் ஃபுல்லாக கிண்டி விட்டு நெல் ஆவாட்டிடணும். அடியில் நெல் போக போக அதிகமாக கையை சுடுது, நல்லா ஆவி அடிக்குது கையில். இப்போ மாமா தான் நெல் அள்ளிட்டு இருக்குது. அத்தை இன்னும் வரல. ஒரு கொப்பரை வைக்கும் போது வந்தாங்க, அவங்க அப்புறம் போயிட்டாங்க.
நம்ம இன்றைக்கி காலையில் நெல் வெவிச்சிட்டு இருக்காங்க. நெல் வெவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பச்சை நெல் இருக்கும்ல, அதை வந்து மொதல் நாள் சாயந்தரமே ஒரு 6 மணிக்கெல்லாம் ஊற வச்சுட்டோம். பாரில் கொட்டி ஊற வைக்கும் போதே அதில் இருக்கிற பதிரு தூசு இது எல்லாமே மேலே மிதந்துட்டு வந்துருமா. அதெல்லாம் அரித்து தனியாக காய போட்டு வச்சோம்னா அந்த பதிரை வந்து மாட்டுக்கு தவிட அரைச்சி வச்சுருவோம். நெல் நல்லா ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் ஊறி வெவிச்சோம்னா அந்த அரிசி நல்லா பதமாக சூப்பராக இருக்கும். அதனால தான் ஊற வச்சு நாங்கள் எப்பயுமே ஊற வச்சு தான் வெவிப்போம்.
இப்போ நெல் வேவிச்சு விட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சா, நல்லா சூடு வந்து ஆறிடுச்சு. இப்போ மணி 10 ஆகுது. நல்லா வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்குது. இப்போ அள்ளி அப்படியே அங்கே அள்ளி போட்டு நல்லா காய வைக்கணும்.
வெயில் சுள்ளுன்னு அடிக்குதுங்க, பல்ல காட்டிட்டு அடிக்குதான்.
வெயில் பல்ல காட்டிட்டு நல்லா பளிச்சுன்னு அடிக்குது. அப்படியே கொட்டி பரசெல்லாம் காய வைக்க வேண்டியதான். கிட்ட வந்தாதானே நான் பேசுறேன். இன்னைக்குன்னு பார்த்து வெயில் ரொம்ப அதிகமா அடிக்குது. நல்லா கொஞ்சம் கூட சூடு இல்லாம நல்லா நெல் ஆறிடுச்சு. இந்த பதத்துல தான் காய வைப்பாங்க. நெல்லை வந்து இதே மாதிரி கிண்டணும். இது காயறதுக்கு எப்படியும் 2 மணி நேரத்துக்கு மேல ஆகுமா? கையாலையும் கிண்டலாம், காலாலையும் கிண்டலாம். காலால கிண்டுறது இந்த இப்படி சர சரன்னு டக்குன்னு கிண்டி விட்டுட்டே வந்துட்டே இருக்கலாம். ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து இந்த நெல் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பதம் வருமா, அதை வந்து என் மாமியார் வந்து நிமிட்டி நிமிட்டி பார்த்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குமிச்சு போட்டுருவோம். திரும்ப ஒரு நாள் குமிச்சு போட்டிருந்து அள்ளி வச்சிருந்து திரும்ப காய வைக்கணும். அது ஒரு ஆவாட்டு பதம் இருக்கு. இது இல்லாமல் இன்னும் ஒரு 2 வாட்டி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தான் அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவோம்.
அல்லம்மா, இது கிண்டுனா வசம்பு பதம் வரணும் அதானே? அவுத்துன்லாம் ஒரு ஒரு இடம் முட்டெல்லாம் நெல் கிடக்குறது, ஈரம் இருக்குல்ல.
இப்போ உடஞ்சி போச்சு.
ம்.
சூட்டில் அதை போட்டோம்னா வச்சுக்கும்.
நெல் காஞ்சிடுச்சா, நல்லா காஞ்சிச்சு. என் மாமியார் வசம்பு பதம் வந்துச்சுன்னு பதம் பார்த்து சொல்லிட்டாங்களா. இப்போ குமிச்சு போட்டாச்சு. இன்னைக்கு வேலை என்னன்னா நெல் வச்சு காய வச்சு குமிச்சு வச்சாச்சு. இன்னும் 2 நாள் ஆகும் இதை காய வச்சு அரைச்சி நமக்கு அரிசி வர்றதுக்கு. இன்னைக்கு வேலை இவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இதை குமிச்சு போட்டு நல்லா ஒரு 2 தார்ப்பா போட்டு மூடி வச்சிடணும். இல்லைன்னா சாக்கில் கூட அள்ளி வச்சிடலாம். நமக்கு களம் கிடக்கு அப்படின்னு அப்படியே இதை போட்டு தார்ப்பாய் போட்டு மூடி வச்சிருவோம், அவ்வளோதான். நாளைக்கு ஒரு டைம் காய வைக்கணும். அப்புறம் ஒரு 2 நாள் 3 நாள் இருந்து அதுக்கப்புறம் ஒரு ஆவாட்டு போடணும் அரிசி அரைக்கிறதுக்கு. இன்னைக்கு வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. வெய்ய அதிகமாக அடிக்கிறதுனால வேர்த்து விறுவிறுத்து போய் ஆட்டை சோட்டை கொண்ட மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு வேலை. இருந்தாலும் நல்லபடியாக வச்சு காய வச்சு குமிச்சாச்சு நல்லா. போதுமா?